நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் எவ்வளவோ ஆராய்ச்சி பண்ணி இந்த உலக மக்களுக்கு அந்த காலத்தில் எழுதி வழங்கியிருக்காங்க. ஓலைச்சுவடிகளில் எழுதி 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 வச்சு எவ்வளோ வீடுகளில் அந்த காலத்தில் பூரா இப்போ தானே மொசைக்கு தர அது இதுன்னு இருக்கு. அந்த காலத்தில் பூரா மண் சுவர். இந்த மண் சுவரில் இல்லை, எங்கள் வீட்டில எல்லாம் ஒரு வேணு நிறைய ஏற்றலாம், அவ்வளவு ஓலைச்சுவடிகள் இருந்துச்சு. எனக்கு 5 வயசில் அதை பற்றி சாரி ஒரு நான் 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படிக்கையிலாம் எனக்கு அது தெரியாது. அப்போ நான் என்ன செய்வேன், இன்னமும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அடுப்பு பற்ற வைக்க இல்லைன்னு வச்சுக்கிறீங்களே, மழை காலத்தில் என்ன செய்வேன், ஒரு பேப்பரை வச்சு ஓலைச்சுவடியை தனித்தனியாக பிரித்து அதை அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு வச்சுக்கிருவேன். நல்லா பாருங்க, எனக்கு என்னன்னு தெரியாது, எனக்கு தேவை அடுப்பு பற்ற வைக்கணும். இப்போ அடுப்பு பற்ற வைக்கணுங்கிறதுக்காக அந்த காலத்தில் இப்போ தானே கேஸ் அடுப்பு இப்படி தொட்டவனே, அன்னைக்கு அந்த எல்லாம் இல்லை இல்லை. அப்போ நான் செஞ்சது தப்புன்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம எவ்வளவோ தவறுகள் செய்கிறோம். என்ன மாதிரி தவறுகள்னு சொல்லவே இல்லை. இன்னைக்கு வாழ்ந்தாகணும், சாயங்காலம் சீட்டு கட்டி ஆகணுமே, ஐயோ சீட்டுக்காரன் வந்தானா மான மரியாதை போயிருமே, வீட்டில் உள்ள பொருள்களை பூரா அள்ளிட்டு போயிடுவானே அப்படின்ட்டு நம்ம என்னென்ன தப்பு பண்ணுறோம், எவ்வளோ பொய் சொல்கிறோம். அதே மாதிரி அன்னைக்கு சின்ன பிள்ளையில எனக்கு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு வழி தெரியாமல் அடுப்பில் வச்சு எரிச்சுவிட்டேன். ஆனால் இன்னைக்கு விஞ்ஞானம் பூரா வந்த பிறகு அந்த ஓலைச்சுவடிகள்ல இருந்து வெள்ளையர்கள் நம்ம நாட்டை ஆளும்போது இயந்திரம் வந்த பிறகு அச்சடித்த புஸ்தகங்கள் இதெல்லாம் எத்தனை மேக்சிமம் 100 வருஷத்தை தாண்டி இருக்கு. இந்த மாதிரி தாண்டின புஸ்தகங்கள்ல இருந்து இப்போ நான் வாசிக்கிறேன். இன்னைக்கு என்ன தலைப்பில் சொல்றேன்னா, அதாவது இந்த நல்லா பாருங்க, இது 6வது 6 அல்லது 7ன்னு நினைக்கிறேன், 7வது பாடம். இதுல வந்து ஒவ்வொன்றா நான் வரிசையா சொல்லிக்கிட்டு வர்றேன். பாடங்கள் தான் உங்களுக்கு 4 5ன்னு வரும். ஆனா நான் வந்து ஒரு துளி அளவுதான் நான் சொல்றேன். காரணம் எனக்கும் இதுல அனுபவம் இல்லை, எனக்கும் குரு கிடைக்கல இல்லை. ஸோ இந்த புஸ்தகங்கள்ல உள்ளதை நான் வாசிக்கிறேன். அந்த அடிப்படையில இந்த மூச்சு பயிற்சி நல்லா பாருங்க, சாதாரண மனிதர்களுக்கு அல்ல. வெந்ததை தின்னுட்டு விதி வந்தா சாவோம்னு திரியிறாங்கல்ல, அவங்களுக்கு அல்ல. யார் யார் மூச்சு பயிற்சி, அதாவது இந்த பிரணயாமம் பழகுறாங்களோ, இந்த மூச்சை அடக்கி நான் எப்படி சொல்றேனோ அதே மாதிரி பழகுறாங்களோ அவங்களுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத இதை நான் வாசிக்கிறேன். சரியா? நான் வாசிக்கிறது தான் என் வேலை. அதுலேருந்து பிக்கப் பண்ணி ஒரு கோடு போட்டால் நீங்கள் ரோடு போடணும். அந்த அடிப்படையில் எத்தனையோ மகான்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த வழியில நான் என்னைய சேர்க்காம ஏதோ எனக்கிட்ட கிடைக்கிற புஸ்தகங்கள்ல இருந்து நான் சொல்றேன், அதை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. சரியா?
இப்ப என்னன்னா, அதாவது இந்த மூச்சு பயிற்சி நம்ம பழக பழக என்ன செய்யும் அப்படின்னா, வாசியை அடக்கி, வாசிங்கிறது இந்த மூச்சு பயிற்சி, இந்த வாசியை அடக்கி அடக்கி அடையும் பலன். இந்த யோக அபியாசிகள் சூரிய சந்திரகலையில் பிரணவ வாயு செலுத்துங்கால் பிருதிவி, அப்பு, தேயு, வாயு என்னும் 4 தத்துவங்கள் வந்து விலகும். அப்போது அப்பிராணவாயு ஆகாய தத்துவத்தில் அடையும். அச்சமயம் சுவாசம் குறைந்து வரும். அக்காலத்து சுவாச பந்தனம் செய்யக்கூடும். அதாவது இந்த மூச்சு பயிற்சியை நம்ம பழக பழக நல்லா பாருங்க, நான் எப்படி நம்ம செல்போன்ல எப்படி இந்த உலகத்தில் உள்ள எல்லா நாடுகள்கிட்ட இருந்த இடத்துக்குள்ள இருந்துட்டு கனெக்ட் பண்றோம்ல காற்றின் மூலியமா, அதே மாதிரி இப்ப விண்வெளியில கூட என்ன நடக்குதுன்னு இப்ப நம்ம பார்க்கிறோம் விஞ்ஞான வளர்ச்சியில. அதே மாதிரி மெய்ஞானத்தில் நீங்க உணரணும்னா இந்த மூச்சு பயிற்சி பழகுங்க. நான் சொன்னபடியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா வாங்க. அந்த மாதிரி வந்து எல்லாம் இப்ப நான் சொன்னது பூரா நடக்கும். ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கிறீங்க, ரீவைண்ட் பண்ணி படிச்சுக்கிறீங்க. இப்ப இந்த சுவாசம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். நம்ம உடம்புல நல்லா பாருங்க, சுவாசிக்கும் போது நம்மளுடைய மூச்சு காற்று இந்த பக்கம், அதாவது வலது பக்கம் 12 அங்குலம், இடது பக்கம் 16 அங்குலம். இந்த இடது பக்கம் சுவாசிக்கிற மூச்சு நம்ம உடம்புல 16 அங்குலம் வரைக்கும் போகும். ஆனா வலது பக்கம் வெறும் 12 அங்குலம் தான் போகும். இந்த மாதிரி சுவாசம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வரும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வர்றதுல ஒரு 4 4 இதுதாங்க தெரியுது. மிச்சம் பூரா இங்க பாருங்க, கடைசியா இது மாதிரி கிழிஞ்சு போச்சு. இது ஒடியுது. நான் என்ன செய்யறது? இந்த பக்கத்தை இன்னைக்கு வாசிப்போம் அப்படின்னு அதுலேயும் ஒரு புண்ணியவன் பார்த்த வேலை மதுரையில் அந்த தென்மேற்கு மூலையில் அப்படியே சாக்கோட கட்டி கொண்டே நேராக ஊறிய நாசமாகி போயிருக்கேன். கொண்டே மூடையாக கட்டி தூக்கி போட்டு வந்துட்டேன். ஏன்னா கொலை மிரட்டல் மாதிரி பண்ணாங்க என்னைய. அதாவது எதுக்காக பண்ணாங்கன்னு தெரியல. இதெல்லாம் சொல்றதுக்கு நீ யாரா, உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குடா, அது தெரியுமாடா, இது தெரியுமாடா அப்படின்னு சொன்னோடனே நான் பயந்துக்கிட்டே என்ன செஞ்சேன், ஏன்னா உயிர் வேணும்ல, அதனால தூக்கி கொண்டே ஒத்தமாக தூக்கி கொண்டே மூடையில் போட்டேன். அப்படி போடையில் எப்படியோ ஒரு சில பக்கங்கள் கீழே அப்படி தூக்கி எறிகையில் கொஞ்சம் இருட்டு நேரத்தில் என் காலில் கிடந்துச்சு. சரிப்பா எதுக்கு உன்னை ஞாபகம் மாற்றுவாங்க அந்த மாதிரி வரையில் இந்தந்த மாதிரி கிழிஞ்சு போச்சு. ஸோ இந்த கிழிஞ்சு போனதில் நான் உள்ளதில் ஒரு வாசிக்கிறேன். அதாவது இந்த சுவாசம் குறையும் போது எப்படின்னா ஒரு அங்குலம், அதாவது இப்போ அந்த 12 அங்குலம் இருக்குல்ல, இந்த 12 அங்குலம் வச்சு வலது நாசி, 16 அங்குலம் இடது நாசி. இது இந்த 16 அங்குலத்துல ஒவ்வொரு அங்குலம் குறைஞ்சா என்ன நன்மை அப்படின்னா, ஓர் அங்குலம் குறைந்தால் இவ்வுலகத்தில் உள்ள இச்சைகள் நின்று சுவாதீனப்படுவான். ஒரு அங்குலம் குறையுதுன்னு வச்சுக்கிறீங்களே, நம்ம சிற்றின்பம்னா என்ன, பேரின்பம்னா என்ன அப்படிங்கிறத எப்படி சொல்றேன் தெரியுமா? இந்த மூச்சு காற்று என்ன செய்யும், நம்ம உடம்புல 10 கோடி செல்கள் இருக்கு, 10 கோடி அறைகள் இருக்கு. இந்த 10 கோடி அறைகள்ல போய் அதை தாக்கும் போது மெய்ஞானத்தை கொடுக்கும். அந்த மெய்ஞானத்தை கொடுத்த உடனே நம்ம சிற்றின்பத்திலிருந்து லைட்டா விலகிடுவோம். சிற்றின்பத்திலிருந்து விலகினாலே பேரின்ப வழி சக்கு சக்கு சக்குன்னு திறக்குமா திறக்காதா? அதை விட்டுப்பிட்டு ஒருத்தர் சொன்னாரு, அப்ப எனக்கு சிரிப்பா வந்துச்சு. காரணம், நான் வந்து சித்த புள்ளியில செஞ்சதை அவர் சொல்றாரு. கோயிலுக்குள்ள போவேன் இன்னைக்கு மனமுருகி கண்ணீரோடு அழுகுந்து இறைவனுக்கிட்ட போய் வரம் கேட்போம்ட்டு போவேன். அங்கே கோயிலில் விட்டு அழகான பெண்கள் வருவாங்க, அப்படியே மறந்து அவங்களே மெய் மறந்து பார்ப்பேன். பார்த்துட்டு கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அவங்க முகந்தான் தெரியும். அந்த அழகான பெண்கள் முகத்தை தான் நான் நினச்சி பார்த்துட்டு சாமி கிட்ட வரமும் கேட்க முடியாது, ஒன்றும் கேட்க முடியாது, திரும்பி வந்துடுவேன் அப்படின்னாரு. அடங்க அப்பா, அப்பத்தான நான் நினச்சேன், நம்ம 20 வயசுல அப்படித்தான்டா தெரிஞ்சோம், இன்னைக்கு தானே என்னடா கண் கெட்ட வேண்டிய சூரிய நமஸ்காரம் வருது அப்படின்னு. இப்ப நம்மளுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு நல்லா பாருங்க, எவனாவது ரத்த திமிரில் 20 வயசு பையன் தெய்வமேன்னு கடந்து விழுகிறானா? விழுக மாட்டேன். எல்லாத்தையும் போச்சு ஐயோன்னு கண் கெட்ட பின்னே 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க தானே கோயிலுக்கு போகிறோம், 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க தானே முருகா அவ ஐயப்பா என்னை காப்பாத்துப்பாங்கிறோம். ரத்த திமிரில் இருக்கையில தண்ணியை போட்டு டேய் சாமியாவது பூதமாது அப்படிங்கிறோம்ல. அந்த மாதிரி வரையில நம்ம அந்த சிந்தனை பூரா என்ன ஆகும்? இந்த மூச்சு பயிற்சி பழகும் போது எதுடா மெய்ஞானம், நீ எதுக்குடா பிறந்த, அதை கொண்டாடுறது எது? ஒரு அங்குலம் குறைஞ்சா, ஒரே ஒரு அங்குலம் குறைஞ்சா அந்த மாதிரி செய்யும். அந்த ஒரு அங்குலம் குறைஞ்சா ஞான சித்தி கிடைக்கும். 2 அங்குலம், அதாவது 2 அங்குலம் குறைந்தால் ஆனந்தாதிக்கப்பட்டு ஞான செல்வங்கள் உண்டாகும். அப்ப ஞான சிந்தனைகள் என்னென்ன வேணுமோ 2 அங்குலம் குறைஞ்சா வந்துடும். 3 அங்குலம் குறைந்தால் விதேகி குணங்கள் எல்லாம் தெரியும். அது என்னன்னு விதேகினா என்னன்னு தெரியல. 4 அங்குலம் குறைந்தால் தூர தேசத்தில், அதாவது தூர தேசத்தில் உள்ள நல்லது கிடைத்தது நடக்கிறது பூரா தெரிஞ்சுக்கிடுவாங்க. அப்ப இன்னைக்கு சொல்லுவாங்க பாருங்க, டேய் வருவாங்க, உன் வீட்டுல செய்வனை இருக்குடா, ஒரு சிட்டையை போடுறா, ஒரு 50,000 ரூபாய்க்கு சிட்டை, இவங்களுக்கு கூலி 25,000 ரூபா, எனக்கு சம்பளம் 25,000, ஜாமிங்க ஒரு 50,000, கோழி வாங்கிட்டு வா, அது இது வாங்கணும் இது வாங்கணும்னு 1,00,000 ரூபா செலவழித்து உங்க ஒருத்தன் கூடிய குடியேச்சரா போடுவாங்க. அந்த ஞானம் என்ன எப்படி வருது? அன்னைக்கு சித்தர்கள் உட்கார்ந்த இடத்துக்குள்ள இருந்துக்கிட்டு யாரு? சுவாமி விவேகானந்தர் நம்மளை மாதிரி மனிதர். அமெரிக்காவில் மேடையில் சொன்னாரா சொல்லலையா? டேய் உன் நாட்டு கப்பல் ஒன்று நடுக்கடல்ல தத்தளிக்குதுடா அப்படின்னு சொன்ன உடனே விஞ்ஞானிகள் பூரா அந்த மாலுமிகள் பூரா கான்டாக்ட் பண்றாங்க. அது மாதிரி கப்பல்ல தத்தளிக்குது, புயல்ல இருந்து அதை காப்பாத்துறாங்க. அப்பத்தே இந்த இந்தியாவினுடைய புகழ் உலகம் பூரா தெரியுது. இந்தியா ஒரு ஆன்மீக நாடு அப்படின்னு உலகம் பூரா தெரிய வச்சவர் யார்? சுவாமி விவேகானந்தர். எப்படி சொன்னாரு? எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிறத மேடையில அமெரிக்கால ஒரு பரதேசி ஒரு சன்னியாசி சொன்னாரா? ஒரு காவி முதல்ல அவரை உள்ளக்கே விட மாட்டேங்கிட்டாங்க அந்த மண்டபத்துக்குள்ள. என்னடா பிச்சைக்காரனை எல்லாம் நாங்க விட மாட்டோம்னு. கடைசியா இவர் மகானியா இந்தியாவில இருந்து வந்திருக்காருன்னு சொல்லி உள்ளக்க விட்டாங்க. அப்பேற்பட்டவர் பேர் வாங்கினாரா இல்லையா? அந்த பேர் வாங்கணும் அப்படின்னா இந்த வழிக்கு வாங்க. ஊரு பைய குடிய கெடுக்கணும்னா டே உன் வீட்டுல செய்வனா வச்சிருக்கடா அப்படின்னு அந்த தப்பான வழியில போங்க. சரியா? மெய்ஞானத்தின் வழியா தர்மத்தின் வழியா வர்றவங்க இந்த வழியில வாங்க. சரியா? உங்களை நான் வர சொல்லலை, நான் ஒன்லி செய்தி வாசிப்பாளன். சரியா? அதை விட்டுவிட்டு ஓன பண்ணி நான் குறி சொல்லணும், சம்பாதிக்கணும், என் குடும்பத்தை நான் காப்பாற்றணும். ஏய்யா உங்களுக்கெல்லாம் மனிதாபிமானம் இல்லை. 1000 வீடியோ போட்டிருக்கேன். அந்த 1000 வீடியோவில் குறி சொல்றது எப்படி, சோழி பிரசன்னம் மூலியமா ஒருத்தன் என்ன நினைச்சு வர்றேன் அதையும் துல்லியமா சொல்லியிருக்கேன். அதை பாருங்கன்னா நெட்டில் பார்க்கவா. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் உயிரை வாங்குறாங்க. எதுக்கு இந்த கீழ்த்தனமான புத்தியோட என்கிட்ட பேசுறிய? தயவு செய்து நல்ல சிந்தனையோட கமெண்ட்ல கேளுங்க. போன்ல வந்து எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க. சரியா? இப்ப நான் சொல்றது பூரா வாசிக்கிறது. அந்த அடிப்படையில நான் வாசிக்கிறேன். நல்ல ஞானம் ஒரு சிலருக்கு கிடைக்காம அலைவிய, இதை தெரிஞ்சுக்கிறேங்க. ஒரு அங்கலம் குறைஞ்சா என்ன நடக்கும்னு சொன்னேன்ல, 2 அங்கலம் குறைஞ்சா என்ன நடக்குன்னு சொன்னேன்ல, இது பூரா பிராக்டிக்கல். அப்ப அதாவது நம்ம படிச்சோம்னா இப்ப எல்கேஜி படிக்கிறோம், யூகேஜி படிக்கிறோம், ஒவ்வொரு வகுப்புக்கும் இப்ப தேர்வு இருக்குல்ல, அது மாதிரி இது. இப்ப 4 அங்கலம் குறைஞ்சா தொலை தூரத்தில் உள்ள பொருள்கள் பூரா நம்மளுக்கு என்ன செய்திகள் நடக்குன்னு தெரியும் போது திருடு போன பொருள்கள் பூரா கண்டுபிடிக்கிறது கஷ்டமா? அதையும் நான் வந்து விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு சொல்லியிருக்கேன். 1000 வீடியோ போட்டிருக்கேன். ஒவ்வொரு வீடியோவா உட்காந்து பாருங்க, எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்து எழுதுங்க. சரியா? அப்ப இந்த மாதிரி நல்லா பாருங்க. யார் யார் மூச்சு பயிற்சிக்கு உள்ளக்க வர்றீங்களோ அவங்க குறி சொல்லலாம், தேக ஆரோக்கியமா இருக்கலாம், சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். இந்த மாதிரி செய்தியை சொல்வது நான் அல்ல, என்னக்கிட்ட கடந்த இந்த பழங்கால புஸ்தகம். சரியா? உடனே என்னை ஃபோர்ஜரி லிஸ்ட்ல சேர்த்துறாதீங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.